அனைவருக்கும் வணக்கம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம் அவசியமாக பாருங்கள் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் இவை தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது நடந்தே தீரும் குரு உச்சத்தின் காரணமாக என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது ராசியின் அதிபதியான புதனுக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் ஜென்மத்தை விட்டு விலகி உச்சம் பெறுகிறார் ராசிக்கு சகாயமற்றவராக கருதக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் ஜென்மத்தை விட்டு விலகுவது வளர்ச்சி பாதைக்கான நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யக்கூடிய சிறப்பான அற்புதமான ஒரு தருணமாக இந்த வேலை அமைய போகிறது எனவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உச்சம் பெறும் இந்த தருணம் என்பது பல்வேறு வகையான அதிரடியான வாய்ப்புகளையும் நிறைவாக தள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி எனவே அலட்சியம் அவசியமாக சில விஷயங்களில் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் உச்சத்தின் காரணமாக பல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத நிகழ்வுகளாக குரு பகவான் உச்சம் பெறும் இந்த வேளையில் முறையாக அவர் உச்சம் பெறக்கூடிய தருணத்திற்கு முன்பதாகவே அதற்கான பலனை அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ஆனால் பொதுவாகவே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பக்ர இயக்கமோ அதிசார இயக்கமோ அவ்வளவு பாதிக்காது என்பதால் குரு பகவான் அதிசார பயிற்சியாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் கதறி கதறி அழுதாலும் சில நிகழ்வுகளை தவிர்க்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் போட்டி பொறாமைகள் அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது எனவே உங்களது சக்திக்கு மீறிய போட்டிகளை அதிகமாக சந்திக்கும் தருணமாக இருப்பதால் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இந்த வேலையை எதிர்கொள்ளாக வேண்டும் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் உறுதிப்படுத்திக் கொடுக்கிற குரு பகவான் அதுபோன்று சில நேரங்களில் நீங்கள் எவ்வளவுதான் பெரிய அளவில் நன்மையை நிறைந்து செய்து கொடுத்தாலும் மற்றவர்கள் அதை போது உங்களுக்கு ஒரு தேவை என்று வரும்போதுதான் அவர்களுடைய சுயரூபம் தெரிவதால் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் அவற்றை தவிர்க்க முடியாத ஒரு தருணமாகவும் பல சிக்கல்களையும் சிரமங்களையும் தவிர்க்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அவர் உச்சம் பெற்றிருக்கிறார் எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத பல சங்க நிறைந்த விஷயங்களை கூட நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயம் குரு உச்சம் பெறுவதால் ஏற்படுத்துகிறார் ஏனென்றால் என்றால் நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கப்படுகிறாருங்க குரு பகவான் நேர்வழியில் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு பகவான் என்று சொல்லிவிட முடியும் அந்த அளவிற்கு மனித வாழ்வுல நேர்கதியில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகம் பார்க்கப்படுகிறார் அவர் இந்த வேளையில் வக்ரம் பெறுவதற்கு பதில் அதிசாரமாக உச்சம் பெறுவதால் உறுதியாகவே வலுவிழப்பதை காட்டிலும் கூடுதல் பலம் பெறும் தருணம் என்பது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்குகிறது எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவை முற்றிலுமாக தவிடுபடியாகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது அதிலும் குறிப்பாக ஆட்சி பலம் பெறுவதை விட மிக சிறப்பான முன்னேற்றத்தை இந்த வேளையில் உச்ச பலம் பெறுவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க குரு பகவான் எனவே இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் உச்ச குருவின் காரணமாக நீங்கள் எதிர்பாராத பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் சுட்டகாரியம் அனைத்திலும் வெற்றி கிடைப்பதோடு மிகப்பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அமோகமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிற எனவே பெரிய அளவிலான ஆரிய தடைகள் சிரமங்கள் போன்றவை இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் இருக்கும் ஆனால் கதறி கதறி அழுதாலும் போட்டி பொறாமைகளை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தவிர்க்க முடியாத சூழலாகவும் பார்க்கப்படுகிறது ஆனால் அனைத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார் ஏனென்றால் பொதுவாகவே குரு பகவான் ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார் இந்த வேளையில் ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களில் வளம் வந்தாலும் கூட அந்த இடத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிர டியான மாற்றம் நிச்சயம் உண்டு ஏனென்றால் அவ கிரகங்களிலே தோஷமற்றவர் என்று சொன்னால் அது குரு பகவான் மட்டும்தான் அவர் அபரிவிதமான ஆற்றலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் மிகவும் வலுவாக உச்சம் பெற்ற அமைப்பில் வளம் வருவதால் பெரிய அளவிலான காரிய தடைகள் சிரமங்கள் அனைத்தும் தகர்த்தறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதோடு அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய இனிமையான தருணமாக மாறுகிறது எனவே உறுதியாகவே காரியம் அனைத்தும் வெற்றிகரமாக அமை அற்புதமான சந்தர்ப்பமாக அமைய போகிறது அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் உலகின் எந்த முறையில் கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத சங்கடங்களை கூட குருவின் சுப பார்வை தவிர்த்து விடக்கூடிய சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறது ஏனென்றால் குருவின் பார்வை அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் விரைவாக அள்ளி கொடுக்கிறது தனது சொந்த ராசியை குரு பகவான் பார்ப்பதால் உறுதியாகவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு வளர்ச்சியும் முன்னேற்றமும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி எளிதில் வருகிறது எனவே தவற இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல வகையிலான நன்மை நிறைவாக கிடைப்பதோடு கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத நிகழ்வுகளை கூட உறுதியாகவே நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொள்ளக்கூடிய நல்ல அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல காரிய தடைகளை விளக்கி விடுகிறாருங்க குரு பகவான் குருவின் பார்வை பல இடங்களில் பதிவதால் இந்த வேளையில் பல சிக்கல்களையும் சிரமங்களையும் தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அடுத்தடுத்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் குருவின் உச்சம் என்பது எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகளை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கும் ஆனால் கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத நிகழ்வுகளாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பார்க்கப்படக்கூடியது உங்களுடைய வளர்ச்சி சிறிதாக இருந்தாலும் மற்றவர்களின் பொறாமை சற்று கூடுதலாக இருக்கும் அதிசாரமாக ஜென்மத்தை விட்டு விலகினாலும் கூட ஜென்ம ராசியின் சஞ்சார அமைப்பு என்பது சற்று கூடுதலாகவே இருக்கிறது எனவே இந்த ஒரு விஷயத்தை குறித்தும் முன்கூட்டியே கோபம் கொள்ள வேண்டாம் நிதானத்துடனும் பொறுமையுடனும் அவற்றை எதிர்கொள்ளும் போது மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி கிடைக்கும் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் கூட அவற்றை திறன்படவும் சிறப்பாகவும் கையாளுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது வளர்ச்சி பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றிகரமாக அமையக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்கிறது புனித பயணங்கள் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது மிதனராசிக்காரர்களுக்கு தொழில் வளம் சிறப்பாக அமையக்கூடிய அற்புதமான யோகம் நிறைந்த தருணமாக பார்க்கப்படுகிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை மிதனராசிக்காரர்கள் நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அது மட்டுமல்லாது எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் ஜென்மத்தை விட்டு விலகும் குரு பகவான் வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்கிறார் ஆமன் மைத்துனர் வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி மங்களகரமான சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடும் வீடு கட்டுதல் வீடு வாங்குதல் என்ற பணிகள் நல்ல முடிவிற்கு வரும் புகழ்பெற்ற நபரின் அறிமுகம் கிடைப்பதோடு பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் கலைத்துறையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரியங்களை தவிடுபடியாக்கி அசூர வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேலும் இந்த தருணத்தை பாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்கள் மிதனராசிக்காரர்கள் வியாழக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தடைதாமதம் தகர்த்தறியப்பட்டு மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் அபரிவிதமாக கைகூடக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும்